நாம் உணர்வோர் உரிமத்தை பெற்றிருக்க வேண்டும். அந்த உணர்வோர் உரிமத்தை எப்படி பெறுறது? அங்கே போனால் எனக்கு அந்த ஆர்டிஓல சொல்லிடுறா, 8 போடுங்கோ அப்படின்னு சொல்லிடுறா இல்லையா? அப்போ நீ இந்த இடத்துல நம்ம என்ன 8 போடணும் என்னமோ சொன்னேளே, எப்படி 8 போடுறதுன்னா பாருங்கோ. இதை தான் நம்ம தமிழில் அடிப்புல் மேய்வது, நுனிப்புல் மேய்வது கேள்விப்பட்டிருப்போம். அடிப்புல் மேய்வது கேள்விப்பட்டிருக்கோமா? அதான் பாருங்க, அடிப்புல் மேய்வது என்னன்னு பாருங்க. சிரவணஹிச்சா, அப்படியே என் கூட பார்த்துட்டே வாங்க அப்படியே. சிரவணஹிச்சா, சிரவணம், கிரகணம், தாரணம், ஊகாபோகத்தில் 2, தர்க்கம் நிதர்க்கம், அர்த்த ஞானம், தத்துவ ஞானம். என்ன சுவாமி ஒன்றுமே புரியல அப்படிங்கிறத தமிழில் சொல்கிறேன் உங்களுக்காக ஒரு முறை பாருங்கள். இதே மாதிரி 8 உணர்வோர் உரிமம் பெறுவதற்கு நாம் என்ன 8 போடணும்? கேள்வி அவா, கேட்டல், கவனித்தல், நிறுத்துதல், இயல்பாய்வு, இயற்பகை ஆய்வு, புரிதல், உணர்தல் அப்படின்னு 8 படிநிலைகளில் இந்த பூமியில ஒரு விந்தாகப்பட்டது உண்டாக வேண்டும் என்றால் 7 படிநிலைகளை கடந்து 8வது நிலையிலே உண்டாகுகிறது அப்படின்னு சைவம் சொல்றது இல்லையா? அதுபோல நாம் ஒரே ஒரு செய்தியை உள்வாங்க வேண்டும் என்றால், உணர வேண்டும் என்றால், அந்த செய்தியாகப்பட்டது நம்ம காதுக்குள்ள போய் கடைசியா என்ன பண்ணும்? 8வது நிலையிலே உணர்கின்றோம். எப்படின்னு பாருங்க. உடனே எடுத்த உடனே கேள்வி அவ, அதாவது சிரவண ஹிச்சா அப்படிங்கிற. இப்போ நிறைய பேர் இங்கே சத்சங்கத்தில் ஈடுபட்டிருப்போம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் இதை கேட்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் மட்டும்தான். என்ன சுவாமி ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றேன், திருப்பி கேட்கறதுக்கு ஆசைப்படணும்னு சொல்றேன்னா என்ன அர்த்தம்? நாம் ஆசையை துறக்க வேண்டும் என்றால் நமக்கு துறக்க வேண்டும் என்ற ஆசையை பற்றினால் மட்டும்தான் விட முடியும் இல்லையா? இல்லைன்னா விட முடியுமா நம்மளால? வாய்ப்பு இல்லை. அப்போது இந்த இடத்துல உணர்வோர் உரிமத்தில் முதலாவது என்ன? நான் நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும் என்ற கேள்வி அவ இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ணோம், இங்கே கேட்கவாது வாய்ப்பு இருக்கிறது. சரி, ஆசை மட்டும் இருந்துட்டா போருமா? இப்போ இந்த 27 பேர் தவிர சில பேருக்கு ஆசைகள்லாம் இருந்திருக்கலாம். இப்போ அவெல்லாம் உள்ளே இருக்காளா? இல்லை. அப்படி என்ன அர்த்தம்? அவளால் கேட்க முடியாது. அப்போது இந்த ஆசை இருந்து இரண்டாவது என்னது? அதை நாம் கேட்க வேண்டும். ஏன்? கற்றலின் கேட்டல் நன்று. நம்ம தமிழ் மரபுது, இன்னும் ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம், போயிட்டு கேட்கறத பற்றி தான் நிறைய பேசியிருக்கேன். அப்போ முதலாவது என்ன? கேள்வி அவா, கேட்க வேண்டும் என்ற ஆசை வேண்டும் நமக்கு. அதை கேட்ட உடனே ஆசை வந்த உடனே பேசுறது என்ன பண்ணும்? உள்ளுக்குள்ளே போகும். கேட்டால் மட்டும் போருமா? இப்போ கூட தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது யாராவது உங்கள் ஆற்றுல பக்கத்தில் தண்ணி கொண்டு வா, காப்பி கொண்டு வா அப்படின்னு கேட்பா. நீங்கள் அதை கவனிச்சா மட்டும்தான் எழுந்து போய் என்ன பண்ணுவேள், அதை செயலாக செய்வேள். இல்லைன்னு வச்சுக்கோ, நீங்கள் பாட்டு உட்காந்து கேட்டுன்னு இருப்பேள் இல்லையா? அப்போது ஒரு விஷயத்தை நாம் ஆசை கொண்டு கேட்டு மூன்றாவது நிலையாக கிரகணம் என்று சொல்லிக்கொண்டு சொல்கிறோம் இல்லையா? கவனித்தல். உள்ள கவனிக்கணும், உள்ளுக்குள்ள அதை உள் வாங்க வேண்டும். உள் வாங்கினா தான் அதை நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்கப்புறமா அடுத்தடுத்த படிநிலைக்கு தள்ள முடியும். இது 3. சரி, இன்றைக்கி நம்ம நல்ல விஷயம் திருப்புகழத்தை கேட்டுட்டோம். இன்றைக்கி கேட்டுட்டு ராத்திரி தூங்கி எழுந்து நாளைக்கு மறந்து போயிட்டோம்னா, திருப்பி திருப்பி என்ன பண்ணணும்? கேட்டுகிட்டே இருக்கணும். இன்றைக்கி ஆசை இருக்கும், கேட்போம், கவனிப்போம், மறந்து போயிடுவோம். இப்படியாவே கடைசி வரைக்கும் இருந்துட்டோம்னா தோசையை பிரட்டியே போடலாம், காந்தி போயிடும் இல்லையா? அதை அப்பப்போ பிரட்டி கிரட்டி போட்டுக்கிட்டு அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போனால் தானே நம்ம சாப்பிட முடியும். அதுபோல் நான்காவது நிலை என்ன? உள் நிறுத்துதல், தாரணம் அப்படின்னு பேர். அப்போது ஆசை வரணும், கேட்கணும், உள் வாங்கணும், உள்ளே நிறுத்த வேண்டும். அதை ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ 10 நாளைக்கோ நியாயப்படி வாழ்நாள் முழுக்க நிறுத்தணும். குறைந்தபட்சம் நாம் நினைவாது வைத்திருக்க வேண்டும். நான்காவது நிலை என்ன? உள் நிறுத்துதல். ஐந்தாவது பாருங்க, ஐந்தும் ஆறும் நம்ம பாரத பூமியில சொன்ன மாதிரி வேறு எங்கேயுமே சொல்லியிருக்க முடியாது. தர்க்க நிதர்க்க ஆய்வு, அதாவது இயல்பாய்வு, இயற்பகை ஆய்வு. ஐந்தாவது என்ன? இயல்பாய்வு. ஆய்வுனா என்ன? இப்போ உள்ளெல்லாம் வாங்கி நிறுத்திட்டோம், அதை அப்படியே நம்ம உள்ள அப்படி பின்பற்ற ஆரம்பிச்சிடலாமா? அதை ஆய்வு செய்ய வேண்டும். அது என்ன இயல்பான ஆய்வு? என்ன? நமக்கு பஞ்ச புலன்கள், ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, ஞானேந்திரியம்னு சொல்கிறோமே, அதன் வாயிலாகத்தானே உள்ள எல்லாத்தையும் போடுறோம். கேட்டது மட்டும் இல்லாமல் பார்க்குறோம், நுகர்றோம், சாப்பிட்றோம், உணர்றோம், இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? இதன் வாயிலாக உள்ள அந்தக்கரண பிரயோகம் நம்ம அதெல்லாம் விழாவரியாக போன முறை பார்த்தோம்னு நினைக்கிறேன். அப்படி உள்ள அந்த இயல்பாக நமக்கு இருக்கக்கூடிய கருவிகளை வைத்து உள்ளே பெற்ற அந்த கேள்வி செல்வத்தை நம்ம ஆராய வேண்டும். என்னது ஐந்தாவது நிலை? அது இயல்பாக ஆய்வது. ஆறாவது பாருங்கோ, இயற்பகை ஆய்வு, இல்லாஜிக்கல் ரீசனிங். என்ன சுவாமி லாஜிக்கல் ரீசனிங் தெரியும், என்னது? இயல்பாக ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் அதை வைத்துக்கொண்டு ஆங்கிலத்தில் சொல்லுவா இல்லையா, லாஜிக். இது A + B = C, இப்படி இப்படி செய்தால் இது நடக்கும் என்பது என்னது? அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம, இயல்பாக வரக்கூடியது. ஆனால் இங்கே என்ன சொல்றா? இயற்பகை என்றால் நம் கற்பனா சக்திக்கு அப்பாற்பட்ட செய்திகளையும் நாம் உள்வாங்குவோம். நமக்கு ஐம்புலன்களுக்கு புலப்படாத செய்திகளையும் உள்வாங்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அது மாதிரியான செய்திகளை உள்வாங்கும் பொழுது புலப்படாத பொழுதும் சில சில விஷயங்கள் மீது நமக்கு நம்பிக்கை இருக்காது. என்ன சாமி என் கண்ணிலேயே படலை, இதெல்லாம் போய் நான் சிந்திக்க வேண்டுமா? ஏதோ சுவாமி இருக்கிறதுன்னு சொல்கிறாளே, நல்ல விஷயங்கள் இருக்கிறதுன்னு சொல்கிறாளே, இதெல்லாம் வந்து உண்மையா? சில இளம் பிராயத்து மக்களுக்கு நிறைய பேர் கேள்வி இருக்கும். ஒரே என்னென்னமோ பேசின்றீர்கள், ஆன்மீகம்னு உட்காந்து ஏதோ பக்திங்கிற இதெல்லாம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் புலப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாமா? அதற்கு தான் என்னது இல்லாஜிக்கல், இயற்பகை ஆய்வு நாம் செய்ய வேண்டும் ஒரு செய்தியை கேட்ட உடனே. இப்படி பண்ணாதான் ஆசை இருந்து கேட்டு கவனித்து உள்நிறுத்தி அதை இயல்பாக ஆய்வு செய்து இயற்பகையாக ஆய்வு செய்த பிறகுதான் அந்த செய்தியாகப்பட்டது நமக்கு புரிய துவங்குகிறது. பாருங்க, ஏதோ ஒன்று சொன்ன உடனே புரிஞ்சுது அப்படின்னு என்ன சொல்லிட்டோம் நம்ம? இந்த 7 6 படிநிலைகள் தாண்டி புரிஞ்சுதுன்னு சொல்லலை. எத்த பண்ணவே அந்த பேச்சை அப்போ இதுக்கு மேலே கேட்க எனக்கு ஆசை இல்லை அப்படின்னு என்ன சொல்லுவோம்? யாராவது ஒன்று சொன்னால் ரொம்ப நல்லா புரியுது சுவாமி நீங்கள் சொல்கிறது, ஆஹா எவ்வளோ ஜோராக இருக்குது தெரியுமா அப்படின்னு என்ன பண்ணிடுவோம்? டபக்குன்னு அவர் சொல்லுவதை வெட்டி விடுவோம். அப்படி அல்ல. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த 6 படிநிலைகளை தாண்டி ஏழாவதாக நாம் அந்த புரிதல் என்ற உணர்வை பெறும்பொழுது, அந்த புரிதல் நிறைவு பெறும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்? உணர்வோர் உரிமத்தை பெறுகிறோம். அந்த எட்டாவது நிலைதான் தத்துவ ஞானம், அதாவது உணர்தல். ஒரு விஷயத்தை உணர வேண்டும் என்றால் நாம் வேறு தகவல் வேறு என்று பிரியாமல் உள்ள, இப்ப எடுத்துக்காட்டுக்கு முருகன்ற சொல்லை நம்ம எல்லாம் உள்வாங்கிய காரணத்தினாலே, நாம் முருகனை உணர்ந்த காரணத்தினாலே தான் இந்த சத்சங்கத்திலே இன்று வந்து ஈடுபட்டு இருக்கிறோம். அப்ப நாம் வேறு முருகன் வேறு என்ற எண்ணத்தை பிரிக்க முடியாத நிலை இருக்கு இல்லையா? அதை உள்வாங்கியிருக்கோம்ல, உணர்ந்திருக்கோம் இல்லையா? இது போல நாம் ஒழுக்கத்தையும் உள்வாங்க வேண்டும், அந்த தர்மத்தையும் உள்வாங்க வேண்டும், சத்தியத்தையும் உள்வாங்க வேண்டும். அதையெல்லாம் நாம் உள்வாங்கி அந்த எட்டாவது நிலை வரைக்கும் சும்மா முருகா முருகான்னு நம்ம சொல்லிட்டு தப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தா நமக்கு மோட்சம் கிடைச்சிருமா? அப்போ உணர்வது என்பது இறைவன் குறித்த சிந்தனை மாத்திரம் அல்லாமல், அந்த முன்னாடி சொன்ன மாதிரி அறம் செய்ய வேண்டும் முருகனை வைத்துக்கொண்டு, நாம் பொருள் ஈட்ட வேண்டும் முருகனை வைத்துக்கொண்டு, நாம் இன்பமாக இருக்க வேண்டும் முருகனை வைத்துக்கொண்டு, நாம் முருகனை அடைய வேண்டும் முருகனை வைத்துக்கொண்டு. இதுதான். அப்ப இதையெல்லாம் நாம் பெற வேண்டும் என்றால், இந்த அறம் பொருள் இன்பம் வீடு நம்ம பெற வேண்டும் என்றால், இந்த ஓட்டுநர் உரிமத்தை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோமா? இந்த உணர்வோர் உரிமத்தை நாம் பெற்றிருக்கின்றோமா? அப்ப என்ன பண்ணணும்? பர்ஸுக்குள்ளே எடுத்து பார்த்தோன்னா என்ன இருக்கும் நமக்கு? இந்த இடத்துல டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும் இல்லையா? அது மாதிரி நம் மனதை நாம் உள்ளே பார்க்க வேண்டும். நம் இடத்திலே உணர்வோர் உரிமம் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அதை முன்னாடி போய் என்ன பண்ணணும்? அதை நம்ம வாங்கிக்கணும். இதுக்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு. அதுதான் நினைவுன்னு சொல்கிறோம். அப்போ நினைவு நமக்கு குறைய குறைய இதை நம்ம லைசன்ஸை வந்து என்ன பண்ணணும்? ரெனியூ பண்ணிகிட்டே இருக்கும், புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, இப்போ நம்ம இதை இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்? லேர்னர்ஸ் லைசன்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் அனைவருக்கும் இந்த சத்சங்கத்திலே என்ன வழங்கப்படுகிறது? உணர்வோர் உரிமம் அடுத்த 2 மணி நேரத்திற்கு வழங்கப்படுகிறது. நீங்கள் என்ன பண்ணிடுவேன்? இப்போ இதுக்கப்புறம் வரக்கூடிய அனைத்து தகவல்களையும் நாம் உள்ளூர உள்ள என்ன பண்ணுவோம்? மிகவும் அழகாக உணரப்போகின்றோம். நமக்கு இப்போ உத்தரவாதம் கிடைச்சிருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? தலைப்புக்கு உள்ளே போக போகிறோம்.